கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
நீ இல்லைன்னு சொல்லாம.
கீத்து, நீ என்ன சொல்றேன்னா எனக்கு புரியணும். ஆனா சாரி கீத்து, நான் ஆல்ரெடி லட்டுக்கு மாப்பிள்ள பார்த்துட்டேன். அதுவும் இன்னைக்கு தான் பார்த்துட்டு வந்தேன். நீ இது கொஞ்சம் முன்னாடி கொடுத்துருந்தா கூட நான் கொஞ்சம் யோசிச்சிருப்பேன். ஆனா நான் இப்போதாம்மா அவளுக்கு ஒரு பையனை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னும் அவங்க வீட்டில் பேசல, இனிமேல் தான் பேச போறேன். அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் எனக்கு தெரியல. இனிமேல் தான் டீட்டெயில்ஸ் வாங்கி நான் பேச போறேன். So sorry Keerthu, don't mistake me please.
Arjun என்ன சொல்ற? அர்ஜுன், பாரதிக்கு மாப்பிள்ள பாத்துட்டியா? அர்ஜுன் நீ சும்மா தானே சொல்ற? நான் இப்படி சொன்னதுனால என்னை எப்படி அவாய்ட் பண்றது தெரியாம நீ இப்படி சொல்ற, கரெக்டா தானே?
கீர்த்து, என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, வேணும்னா வேணும், வேணும்னா வேணாம். எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவேன், அது உனக்கே தெரியும்ல. இப்படி இன்டெரக்டாலாம் நான் யாரையும் அவாய்ட் பண்ண மாட்டேன். உன்கிட்ட வேணும்னா வேணும்னு சொல்லிட்டு போவேன். இல்லை கீத்து சாரினா சாரின்னு சொல்லி ஃபினிஷ் பண்ணிடுவேன். இன்டெரக்டாலாம் யாரையும் நான் அவாய்ட் பண்ண மாட்டேன் கீத்து.
ஓகே அர்ஜுன், நான் யாருக்காக பாரதியை கேட்டு வந்தேன்றதை சொல்லிடுறேன். நான் சொன்னல ஒருத்தர் பாரதியை விரும்பிட்டு இருக்காருன்னு, அவர் வேற யாரும் இல்லை, என் அண்ணன் தான்.
வாட், உன் அண்ணனா? <laughs> சாரி கீத்து, நான் பாரதிக்கு இப்போ வரைக்கும் மாப்பிள்ள பார்க்கலனாலும் நீ கேட்குற இந்த விஷயத்துக்கு நான் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்னு உனக்கே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் ஏமா?
அர்ஜுன், என் டேடி தானே உனக்கு பிடிக்காது, ஆனா அண்ணன் அப்படி இல்லை. நீ இது வரைக்கும் என் அண்ணனை பார்த்திருக்கியா? என் அண்ணனை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? என் அண்ணன் அப்படிலாம் கிடையாது, என் டேடியுமே அப்படி கிடையாது. பட் நீங்க தான் பிசினஸ் வைஸ் எனிமீஸா இருக்கீங்க. ஆனா என் அண்ணன் அப்படி கிடையாதுப்பா. சீரியஸாவே அவன் ரொம்ப நல்லவன். என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான் தெரியுமா? நீ எப்படி பாரதி மேல பாசம் வச்சிருக்கியோ அதை விட டபுள் மடங்கு. தங்கச்சியான என்ன இந்த அளவுக்கு பாத்துக்கிறானா, அப்போ கட்டிக்க போற பொண்ணு எப்படி பாத்துப்பான்? அவன் பாரதி போட்டோ வச்சுட்டு ஒரு ஒரு நாளும் ரொம்ப ஆசையா லைக் பண்ணிட்டு இருக்கான்ப்பா. அதுக்காக தான்ப்பா கேட்க வந்திருக்கேன். ப்ளீஸ் அர்ஜுன், கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாரு.
கீத்து என்ன சொல்ற? பாரதியோட போட்டோ உங்க அண்ணன் கையிலையா? அது எப்படி எனக்கு புரியணும். அப்போ உங்க அண்ணன் பாரதி இது பண்ணி பார்த்துருக்காரா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. பாரதி இது வரைக்கும் என் அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுறது கிடையாது. ஆனா என் அண்ணன் தான் பாரதியை பார்த்திருக்காரு, அதனாலதான் அவர் விரும்புறாரு. ஆனா இது பாரதிக்கெல்லாம் தெரியாது. நீ அதுக்குள்ள கோவம்லாம் படாத. என் அண்ணனை என் அண்ணன் இது வரைக்கும் என்கிட்ட இது சொன்னதே இல்ல. நானே தான் என் அண்ணனை புரிஞ்சுக்கிட்டு இப்போ உன்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேன். ப்ளீஸ் அர்ஜுன், என் அண்ணனை பாரு. என் அண்ணனை பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கே பிடிக்கும். அவன் போட்டோ வச்சிருக்கேன், ப்ளீஸ் பாரு. பார்த்துட்டு அப்புறமா எது வந்தாலும் சொல்ல.
இல்லை கீத்து, சாரி, எனக்கு இதுல விருப்பம் இல்லை. ஸோ என்ன மன்னிச்சிடு. இதுக்கு மேலே இதை பத்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
ஹாய் கீத்து, என்னங்க காஃபி எடுத்துக்கோங்க கீத்து. ஆமாங்க, என்னங்க நீங்களே எடுத்துக்கோங்க. இல்ல சபி, காஃபி வேண்டாம், இருக்கட்டும்.
கீத்து, நம்ம பேசுனது வேற. இப்ப எதுக்கு நீ காஃபி வேணாம்னு சொல்ற? இங்க பாரு கீத்து, நான் உனக்காக இதை ஓகேன்னு சொல்ல முடியாதுமா. நான் தான் சொன்னேன்ல, பாரதிக்கு நான் வேற இடம் பார்த்துட்டேன்.
என்ன என்னாச்சு? எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஃபைட்டா? ஏய் என்னன்னு சொல்லுங்கப்பா, சொன்னாதானே எனக்கும் தெரியும்.
இது ஒண்ணும் இல்லம்மா, கீத்துவோட அண்ணனுக்கு பாரதி பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க மேடம்.
என்னங்க என்ன சொல்றீங்க கீத்து? என்ன கீத்து இதெல்லாம்? என்ன சபி, இதுல ஏதாவது தப்பு இருக்கா? தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா கீத்து, உனக்கு தான் ஆல்ரெடி தெரியும்ல, இவருக்கும் உங்க அப்பாவுக்கும் இடையில பிசினஸ் காம்படிஷன் போயிட்டு இருக்கேன்னு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் எப்படி அது நடக்க வாய்ப்பு இல்லைல்ல. என்ன சபி நீங்க இப்படியே சொல்றீங்க? அபிஷியலா தான் ரெண்டு பேருக்குள்ள காம்படிஷன் போயிட்டு இருக்கு. அபிஷியல் வேற பர்சனல் வேறல்ல. அது மட்டும் இல்ல, என் அண்ணன் உண்மையாவே ரொம்ப நல்லவன். இதோ அர்ஜுன் மாதிரி அவனும் ரொம்ப நல்லவன். என் அண்ணனோட போட்டோ காட்டுறேன் பாருன்னு சொல்றேன், அதுக்கு கூட அவன் வேண்டான்னு சொல்றான். பார்த்துட்டு தானே டிசைட் பண்ணணும், இவன் பார்க்காம டிசைட் பண்றான். சபி நீங்களாவது சொல்லுங்களேன், என் அண்ணன் உண்மையிலே ரொம்ப நல்லவன். என் அண்ணன் என் மேல எவ்வளவு பாசமா இருக்கான் தெரியுமா? அர்ஜுன் பாரதி மேல இருக்கிறத விட அவன் என்ன அந்த அளவுக்கு பாசமா பாத்துப்பான். தங்கச்சி எப்படி பாத்துக்கானா, அப்ப கட்டிக்க போறோம்னு எப்படி பாத்துப்பான்? நீங்களே சொல்லுங்களேன். சபி அவனுக்கு புரியல, நீங்க சொல்லுங்க சபி. என்னங்க மாமாங்க இவன் இப்படி பேசிட்டு இருக்கான்?
நானும் சொல்லிட்டேன், இவ விடுற மாதிரி தெரியல. ரிப்பீட்டட் மோட்ல சொல்லிக்கிட்டே இருக்கான். என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. நீ ஏதாவது சொல்யூஷன் இருந்தா சொல்லு குல்ஃபி.
ஒரே ஒரு சொல்யூஷன் தான், என் அண்ணன் போட்டோ பாருங்க, பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்களேன். நீங்க பார்க்காமலே சொல்றீங்க, மாப்பிள்ளை பையனோட போட்டோ பார்க்கலாம்ல, பார்த்துட்டு அப்புறம் சொல்லலாம்ல. சபி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என் அண்ணனும் பாரதிய ஒன் சைடா விரும்பிட்டு இருக்கான். ஐயோ என்னங்க மாமாங்க இவ புதுசா ஒரு குண்டு போடுறான் கீர்த்து. ஆனா பாரதிக்கு இப்பதானே வேற ஒரு பையனை பார்த்தோம், இன்னும் அந்த பையன் வீட்டுல போய் பேசலல. என் அண்ணனையும் ஒரு தடவை பார்க்கலாம்ல, ப்ளீஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ண சொல்லுங்களேன் சபி, ப்ளீஸ் சபி. என்னங்க மாமாங்க இவ விடுற மாதிரி தெரியலையே, இப்ப என்ன பண்றது?
ரொம்ப நேரமா நானும் என்ன பண்றது தெரியாம தான் தவிச்சிட்டு இருக்கேன். ஆனா இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். அவங்க அண்ணனை பாரு, அவங்க அண்ணனை பாருன்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னு தெரியலடி.
சரிங்க மாமாங்க இருங்க. கீர்த்து, இப்ப நாங்க உங்க அண்ணனை பாக்குறோம். உங்க அண்ணன் போட்டோ பார்த்துட்டு இன்கேஸ் எங்களுக்கு பிடிக்கலன்னா வேணான்னு சொல்லிடுவோம், ஓகேவா? அதுக்கு உனக்கு சம்மதமான்னு சொல்லு, அப்புறம் உங்க அண்ணன் போட்டோ பாக்குறேன். சபி அப்போ வேணுமே அண்ணன் போட்டோ பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்ல போறீங்க அப்படிதானே? அப்படியெல்லாம் கிடையாது, நாங்க எப்படின்னு உனக்கு தெரியும்ல. சீரியஸாவே பிடிச்சிருந்தா பிடிக்கும், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுவோம். என்னை பத்தியும் இவரை பத்தியும் உனக்கு தெரியும்ல. ஓகேனா சொல்லு, உங்க அண்ணன் போட்டோ பாக்குறோம். ஓகே ஓகே, எனக்கு உங்க ரெண்டு பேர் மேலேயும் நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா என் அண்ணனை பார்த்தா நீங்க வேணான்னு சொல்ல மாட்டீங்க. ம் ஓகே தான். என் அண்ணன் போட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க வேணான்னு சொன்னா நான் இதோட இந்த டாபிக்கை இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கிறேன், ஓகேவா? அப்புறம் என்னங்க மாமாங்க அவன் சொல்லிட்டானே, போட்டோ வாங்கி பாருங்க.
ஏய், என்னடி நீ வேற எப்படி சொல்லி வைக்கிறான்? நான் வேற அவனெல்லாம் முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
மாமாங்க போட்டோ வாங்கி பாருங்க.
ஒருவேளை அஜயை காட்டிலும் இவரை பிடிக்க வாய்ப்பு இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்றேன். நம்ம இன்னும் அவங்க வீட்டுல போய் பேசலல்ல, இவரையும் பார்க்கலாம்ல.
குல்பி, அதையும் நீ தான் சொன்ன, இப்ப இதையும் நீ தான் சொல்ற. நம்பி வாங்கி பார்க்கலாமா?
நீங்க வாங்கி பாருங்க மாமாங்க, அப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். ஒரு பொண்ணுன்னு இருந்தா நாலஞ்சு மாப்பிள்ளைங்க பார்க்க தானே செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம முதல்ல மாப்பிள்ளைங்களை பார்த்து சூஸ் பண்ணுவோம், அப்புறமா பாரதி கிட்ட கொண்டு போய் காட்டுவோம். அது மட்டும் இல்ல, கீர்த்தியோட அண்ணன் நம்ம பாரதிய விரும்பிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவர் எப்படிதான் இருக்காருன்னு பாப்போமே, பார்த்து அதுக்கப்புறம் அவரை பத்தி தெரிஞ்சுப்போமே.
சரிடி, நீ சொல்றேன் தான் இதையும் கேட்கறேன். ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பாப்போம்.
எனக்கும் தெரியலதான், பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம போட்டோ வாங்கி பாப்போமே. என்னப்பா டிஸ்கஷன் முடிஞ்சுதா இல்லையா? காட்டவா?
ம், அதான் காட்டணுங்கிற முடிவுல வந்துட்டேனா அப்புறம் என்ன காட்டவா ஊட்டவான்னு கேட்டுட்டு இருக்கேன். எடுத்து காட்டு.
பாரு தம்பி, அவன் என் மேல கோவப்பட்டுட்டே கேக்குறான். எவ்வளவு ஒரு இதுவா கேக்குறான், ஒரு பாசமா அன்பா கேட்கவே மாட்டேங்கிறான்.
வேண்டாம் பக்கி, என் டென்ஷனை கலப்பாத. ஆல்ரெடி நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன். ஒழுங்கு மாதிரி காட்டு, என்னன்னு பாப்போம்.
நீ இப்படி எல்லாம் கேட்டா காட்ட மாட்டேன். அப்பப்பா ஐயோ மாமாங்க, அவ தான் அப்படி பண்றாரு, நீங்களும் அதுக்கு மேல. சரி கீர்த்து, நீ காட்டு, நாங்க பாக்குறோம். அப்படி கேளுங்க, காட்டுறேன். இரு, என் போன்ல தான் வச்சிருக்கேன், காட்டுறேன். இந்தடா, இவர் தான் என் அண்ணன், பாத்துட்டு என்னன்னு சொல்லு.
பார்க்கலாம். ஏய் குல்ஃபி, போட்டோ பாத்தியா? யாருன்னு பாத்தியா?
ஆமாங்க, நானும் பார்த்தேன். பார்த்துட்டு தான் ஷாக்ல நிக்கிறேன். அப்போ நம்ம பார்த்த அஜய் கீர்த்தியோட அண்ணனா? என்னங்க?
ஆமா குல்ஃபி, நான் சத்தியமா எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்ல, கீர்த்து ஒன்று சொன்னால அஜய் பாரதி ஒன் சைடா விரும்புறான்னுட்டு. அப்போ அஜய்க்கும் பாரதி பிடிச்சிருக்கு அதானே?
ஆமாங்க மாமா, நமக்கும் இவரை பிடிச்சிருக்கு, இவருக்கும் பாரதியை பிடிச்சிருக்குல்ல.
எல்லாம் ஓகேடி. ஆனா இவங்க அப்பா.
இங்க பாருங்க, பாரதி வாழ போறது இவர் கூட தானே. இவரோட குணம் என்னன்னு நம்ம நல்லா பார்த்துட்டோம். அது மட்டும் இல்ல, இவருக்கும் பாரதியை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா பாரதி இவரை பார்த்தா பாரதிக்கும் பிடிக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேரோட சம்மதம் தானே தேவை. அவங்க அப்பா என்ன சொல்ல போறாரு? அது மட்டும் இல்ல, அவங்க அப்பாவால உங்களை மீறி என்ன பண்ண முடியும்? நீங்க யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா இதுல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் நீங்க தான் மாமா முடிவெடுக்கணும். என்ன ரெண்டு பேரும் போட்டோ பார்த்துட்டு அமைதியா இருக்கீங்க? பிடிக்கலையா? சரி, பிடிக்கலன்னா பரவாயில்ல, கூடு, நான் கிளம்புறேன்.
ஏய் இரு. சரி, உங்க அண்ணனுக்கு பாரதியை பிடிச்சிருக்கு. சரி, உங்க அப்பா இந்த இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாரா?
உனக்கு ஓகேவா சொல்லு. உனக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னா அப்பா கிட்ட பேச வேண்டியது என் பொறுப்பு, அப்பாவை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. ஏன்னா எனக்கு என் அண்ணன் சந்தோஷமா இருக்கணும். என் அண்ணன் பாரதியை விரும்புறான்னு எனக்கு நல்லா தெரியும். என் அண்ணனுக்கு அவருக்கு பிடிச்ச பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஆசை. அதனால தான் கேட்கிறேன், உனக்கு ஓகேவா? உங்களுக்கு சம்மதமா? அது சொல்லுங்க. எங்க அப்பாவை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
கீர்த்து, உங்க வீட்டுல இருந்து உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க அண்ணன், நீங்க எல்லாரும் ஒரு நாள் பாரதியை பார்க்க வாங்க.
டேய் அர்ஜுன், இப்போ நீ என்ன சொன்ன? You mean பாரதிய பொண்ணு பார்க்க எங்க வீட்ல இருந்து எல்லாரும் வரணும், அதானே சொன்ன?
ம் ஆமா பக்கி, அதேதான்.
அர்ஜுன் நிஜமாவா சொல்ற? நீ என்னால நம்பவே முடியலடா. இவ்வளவு நேரம் வேணவே வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப போட்டோ பார்த்ததும் டக்குன்னு ஓகே சொல்லிட்டீங்க. எப்படிடா?
எப்படின்னா நாங்க பாரதிக்கு பார்த்த மாப்பிளையும் அஜய் தான். அஜயை தான் பார்த்து வச்சிருந்தோம். இப்பதான் தெரியுது அஜய் தான் உங்க அண்ணன்ட்டு.
ஏன் என்ன பாத்தீங்களா? என்ன சொல்ற எனக்கு புரியல.
ஏய் அதெல்லாம் ஒரு பெரிய கதை, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு. நானும் போய் பாரதி கிட்ட போட்டோவை காமிச்சு ஓகேவான்னு கேட்கறேன். அவ ஓகேன்னு சொன்னதும் ஒரு நல்ல நாள் பார்த்து உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் பாரதியை பார்க்க வாங்க. இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, சரியா?
அதுக்கு என்னடா சொல்லிட்டேல. சரி சரி, நீ முதல்ல பாரதி கிட்ட போய் கேளு. கடவுளே, அவளும் ஓகே சொல்லிடணும். கண்டிப்பா சொல்லுவான். என் அண்ணனை பிடிக்காம யாராவது இருப்பாங்களா என்ன? அதனால கண்டிப்பா ஓகே சொல்லுவான். நீ அவகிட்ட கேட்டுட்டு எனக்கு உடனே சொல்லு. நாங்க எல்லாரும் நாளைக்கே பார்க்க வந்துடுறோம்.
ரொம்ப அவசரப்படாத, நான் லட்டு கிட்ட கேட்டுட்டு சொல்றேன், சரியா?
ம், இது ரொம்ப அவசரம் தான், நீ சீக்கிரமா கேளு. கேட்டுட்டு லட்டு என்ன சொல்றான்னு சொல்லு. ஐயோ, இதை இதை மட்டும் அண்ணன் கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏங்க ஏங்க மாமாங்க,
ஓ ம் சொல்லுடி குல்பி, என்ன
என்னங்க என்னாச்சு? ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க?
வேற எதை பத்தி? எல்லாம் லட்டு பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். கீர்த்துக்கிட்ட வீட்டுல எல்லாரையும் கூட்டிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து வான்னு சொல்லிட்டேன். ஆனா இதை பத்தி இன்னும் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் பேசலைங்க. அது மட்டும் இல்லை, கீர்த்து ஃபேமிலி பத்தி அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அவங்க அப்பாவுக்கு எங்களுக்கும் தான் பிஸ்னஸ் போட்டிஸ் போயிட்டு இருக்குன்னு நல்லாவே தெரியும். அதனால அப்பா இதுக்கு சம்மதிப்பாரான்னு எனக்கு இப்போ வரைக்கும் டவுட்டா இருக்குடி.
ஏங்க நீங்க அஜய் பத்தி எடுத்து சொல்லலாம்ல? நீங்க தானே நேராவே பார்த்திருக்கீங்க அவர் எப்படி எப்படிப்பட்டவருன்னு. அதை மாமா கிட்ட சொன்னா மாமா புரிஞ்சுக்க மாட்டாரா என்ன?
கரெக்டுமா, நீ சொல்றதெல்லாம் சரி. ஆனா அவங்க அப்பா பத்தி அப்பாவுக்கு நல்லாவே தெரியுமே. அந்த ஃபேமிலியில மாப்பிள்ளை பார்க்கணுமான்னு யோசிப்பாரு. அம்மா ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அம்மா கிட்ட பேசி சமாளிச்சிடலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எனக்கு அப்பாவை நினைச்சாதான் பயமா இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம்னா லட்டுக்கு அஜய் பிடிக்குமா? அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அஜய்க்கு லட்டு பிடிச்சிருக்கு, ஆனா நம்ம லட்டுக்கு அஜய் பிடிக்குமா? அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கேடி.
மாமாங்க, நீங்க தான் அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் எடுத்து பேசணும். நீங்க நடந்தது எல்லாத்தையும் சொல்லுங்க. அவங்கள வற்புறுத்த வேணாம். ஆனா நடந்தது இதுதானே எல்லாத்தையும் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்களே மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கட்டும். விசாரிச்சு மாமாக்கு இஷ்டமா இல்லையான்னு அவரே டிசைட் பண்ணட்டுமே. அத்தை பத்தி நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. அத்தை கிட்ட நான் கூட பேசுறேன். அப்புறம் பாரதி, பாரதியை பத்தி உங்களுக்கே தெரியும்ல. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு கண்டிப்பா சம்மதிப்பான். எதுக்கும் நீங்க அஜயோட போட்டோவை காமிச்சு பாரதிக்கு ஓகேவான்னு கேளுங்க.
ஆமாண்டி, நானும் அதான் நினைச்சிட்டு இருக்கேன். முதல்ல பாரதிக்கு சம்மதமா கேட்கணும். அவகிட்ட கேட்டுட்டு தான் அம்மா அப்பா கிட்ட இதை பத்தி பேசணும். அவளுக்கு ஓகேன்னு சொல்லிட்டானா போதும், அம்மா அப்பாவை சமாளிக்க வேண்டியது என் பொறுப்பு.
கவலைப்படாதீங்க, பாரதி கண்டிப்பா இதுக்கு சம்மதிப்பான். நீங்க போங்க, நீங்க போய் பாரதி கிட்ட கேட்டு பாருங்க. அஜயோட போட்டோவையும் எடுத்துட்டு போங்க, அவகிட்ட காட்டுங்க.
அவ கண்டிப்பா இதுக்கு ஒத்துக்குவான்.
ஏ குல்ஃபி, நீ சொன்ன மாதிரி லட்டு மட்டும் இதுக்கு சம்மதிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா அப்பாவை நான் கண்டிப்பா சமாளிச்சிருவேன்.
ஆ மாமாங்க, நான் உனக்கு கேட்குறேன், நீங்க முடிவா இருக்கீங்களா? அஜய் தான் பாரதிக்கு பொருத்தமானவர்னு உங்களுக்கு முடிவா இருக்கீங்களா?
ஏய், என்னடி கேள்வி இது? எனக்கு இப்படி ஒரு ஐடியாவே கிடையாது. ஆனா நீ சொன்னதுக்கு அப்புறம் இப்படி பண்ணா என்ன, அது கூட நல்லா இருக்குமேன்னு எனக்கு அப்போல இருந்து இந்த ஆசை தாண்டி மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, அஜய் மாதிரி ஒரு பையனை யாருதான் வேணாம்னு சொல்லுவான்? அவ கீர்த்துவை நல்லா பாத்துக்கிறான்னும் போது கண்டிப்பா என் லட்டுவை அதை விட டபுள் மடங்கு பார்த்துப்பான்னு எனக்கு இப்போ நம்பிக்கையா இருக்கு.
இல்லைங்க, கோவிலில் பார்த்தபோது அஜய் ஒரு பொண்ணுக்காக அவ்வளோ சண்டை போட்டது உண்மையாவே அவர் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படிப்பட்டவர் நம்ம பாரதிக்கு வந்தா நல்லா தான் இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. என்ன அஜய் மட்டும் பார்த்துருக்கோமே, உங்களுக்கு வேற ஏதாவது மாப்பிள்ளை பார்க்கணும்னு?
ஏய் என்னடி குழப்பி குழப்பி பேசிட்டு இருக்கேன்? அஜய் எனக்கு பிடிச்சிருச்சு, கண்டிப்பா என் லட்டுக்கும் பிடிக்கும், பிடிக்காமலாம் இருக்காது. அஜய் தவிர எனக்கு வேற யாரும் ம் அஜயை பிடிச்ச அளவுக்கு எனக்கு வேற யாருமே பிடிக்கலையே. நீ சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு அஜயை பிடிச்சது. ஆனா நீ சொன்ன பாரு நம்ம லட்டுக்கு பேசலாமான்னு, அப்பவே மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்டி. லட்டுக்கு அஜய் தான்னு நான் தீர்க்கமா இருக்கேன். எனக்கு அஜய் தவிர வேற யாரும் என் மைண்டுக்கு இல்லடி. அது மட்டும் இல்ல, அஜய் நான் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டேன். நான் என் லட்டு எப்படி பார்த்துக்கிறேனோ அதை விட டபுள் மடங்கு அஜய் கண்டிப்பா நல்லா பார்த்துப்பான். அஜய் தவிர வேற யாரும் என் லட்டுவை நல்லா பார்த்துப்பாங்களான்னு கேட்டா சத்தியமா கிடையாதுன்னு தான் சொல்லுவேன்.
ம் ஆமாங்க, அவரை தவிர வேற யாரும் பாரதியன் நல்லா பார்த்துக்க மாட்டாங்க. நீங்க சொல்றது சரிதான்.
ஏய் என்ன ஏதோ ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. நீ வேற யாராவது மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கியா? ஏய் எது வந்தாலும் இப்பவே சொல்லுடி, ஒரு பிரச்சனையும் இல்லை. யாராவது பார்த்து வச்சிருக்கான்னு சொல்லு.
நானா நான் எப்படிங்க பாரதிக்கு போய் மாப்பிள்ளை பார்ப்பேன்? இல்லைங்க, நானும் பார்க்கல. உங்களுக்கு இது கன்ஃபார்மான கேட்டேன், அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ஏய், என்னடி நீ சந்தோஷமா சொல்ற மாதிரியே இல்லையே. என்னம்மா உன் மைண்ட்ல வேற ஏதாவது இருக்கா? ஏதாவது இருந்தா சொல்லுடி. இங்க பாரு, என் லட்டு கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாரும் சம்மதிக்கணும். யாரோட சம்மதமும் இல்லாம என் லட்டுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாது. என் லட்டு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அதனால எல்லாரோட சம்மதமும் முக்கியம். அதுலயும் முக்கியமா என் குல்ஃபியோட சம்மதமும் முக்கியம். உனக்கு அஜய் பிடிச்சிருக்க போய் தானடி நானும் இதை பத்தி பேச விரும்பினேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் தாண்டி இந்த பத்தி பேசவே ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்ப என்னடி ஏதோ ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்க?
சரி அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு முழு மனசோட சம்மதமானு கேட்டு தெரிஞ்சுக்கலாமே நினைச்சேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் அன்னைக்கு ஒரு நாள் தானே பார்த்தேன், அதை வச்சு நான் சொல்றதை வச்சு நீங்கள் முடிவு எடுக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தாங்க கேட்டேன்.
ஏய், அப்படின்னு ஒரு நாள் பார்த்ததை வச்சு நான் முடிவு பண்ணுவேன்னா என்ன? அஜய் பத்தி அங்க எங்கன்னு சில டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணேன். நான் கலெக்ட் பண்ண வரைக்கும் அவன் எல்லா வகையிலுமே எனக்கு தெரிஞ்சு லட்டுக்கு பொருத்தமானவனா இருக்கான். இதை விட பொருத்தமானவன் எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே கிடையாது. என் லட்டுக்கு பொருத்தமானவனா அது அஜய் மட்டும்தான்.
அப்புறம் என்னங்க, அப்புறம் எதுக்கு யோசிச்சுக்கிட்டே போங்க, போய் பாரதி கிட்ட பேசுங்க. அவளும் கண்டிப்பா சம்மதிப்பா. ம் போங்க மாமா, எதுக்கு நேரத்தை கடத்திக்கிட்டு, நீங்க போய் அவகிட்ட பேசுங்க. அப்புறம் அத்தை மாமா அவங்ககிட்டயும் பேசி எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பாருங்க. அப்பதானே கீர்த்து அவங்க வீட்டுல இருந்து கூட்டிட்டு வரும்போது எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம் ஆமாடி குல்பி, அதுதான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கீர்த்தி வீட்டுல இருந்து வரும்போது அம்மா அப்பா லட்டுன்னு எல்லாருக்கும் இந்த விஷயத்துல சம்மதம்னு இருக்கணும். சரிம்மா, நீ சொன்ன மாதிரி முதல்ல போய் நான் லட்டு கிட்ட பேசுறேன். அப்புறம் நைட்டுக்கா அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிறேன். சரியா?
ம் சரிங்க.
ஆ அப்புறம் மேடம்க்கு சம்மதம் தானே? இல்லை மேடம்க்கு ஏதாவது மன வருத்தங்கள் மனக்குறைகள் ஏதாவது இருந்தால் இப்பவே சொல்லிடுங்க. நம்ம வேற மாப்பிள்ள பார்க்கறதா பார்க்கலாம்டி, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓய், உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
நீங்க இதுல எனக்கு பிடிச்ச என்னங்க பண்ண போறேன்? இதுல ஏன் சம்மதம் அவ்வளவா முக்கியம் கிடையாது. அவர் தான் மருமகனா வரப்போறாருன்னு அத்தை மாமா கிட்ட சொல்லுங்க. அவங்களுக்கு சம்மதமானு கேளுங்க. இவர் தான் உனக்கு புருஷனா வரப்போறாருன்னு பாரதி கிட்ட சொல்லுங்க. அவளுக்கு சம்மதமானு கேளுங்க. ஏன்னா வாழ போறவன் அவ இல்ல, அதனால அவகிட்ட கேளுங்க. நீங்க போய் முதல்ல அவகிட்ட பேசுங்க.
ஆமாம்மா கண்டிப்பா. டிஃபன் சாப்பிட்டு படுக்கிறதுக்குள்ளார முதல்ல போய் நான் லட்டு கிட்ட பேசிட்டு வரேன். இதுல முதல்ல லட்டுவோட சம்மதம் தான் ரொம்ப முக்கியம். சரிம்மா, நீ போ, நான் லட்டு கிட்ட பேசிட்டு வரேன்.
சரிங்க, நீங்க போங்க, பேசிட்டு வாங்க.
ஓய் என்னடி அமைதியாகவே பேசிட்டு போறானேன்னு கோச்சிக்காத. கொஞ்சம் மைண்ட்ல நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்கேன், அவ்வளவுதான். என்னடா நம்ம கிட்ட எந்த சரியும் காட்டலையேன்னு கோச்சிக்காதடி குல்ஃபி.
ஐயோ மாமா, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. இப்ப நம்ம எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? முதல்ல நமக்கு அதுதானேங்க முக்கியம். அந்த விஷயம் நல்லபடியா நடக்கட்டும். நீங்க போங்க, போய் பேசுங்க.
குல்ஃபி, அம்மா அப்பா கிட்ட சொல்லணும் லட்டு கிட்ட சொல்லணும்னு மட்டும் பேசுவானே, என்ன பாட்டி கிட்ட சொல்லலையேடி. பாட்டி கிட்டே இந்த விஷயத்தை பத்தி பேசணும். பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
அவங்க என்ன சொல்ல போறாங்க? உங்க எல்லாருக்கும் சம்மதம்னா பாட்டியும் சம்மதம் தான் சொல்ல போறாங்க. நீங்க தைரியமா இருங்க. பாட்டி இதுக்கு கண்டிப்பா சம்மதம் தான் சொல்லுவாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன். பாட்டி இன்னும் ரெண்டு நாள் இங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க கிட்ட பேசிக்கலாம். நீங்க முதல்ல பாரதி கிட்ட பேசுங்க.
ம் ஆமாம்மா குல்ஃபி, பாட்டி வந்ததும் பொறுமையா பேசிப்போம். கண்டிப்பா பாட்டியை சம்மதிப்பாங்க தான். சரிம்மா, நான் போய் லட்டு பார்த்துட்டு வரேன்.
சரிங்க.
ஆ விச்சு வருவாண்டி. விச்சு வந்தா நான் பாதி ரூம்ல இருக்கேன். பாதி ரூமுக்கு வர சொன்னேன். அவன்கிட்ட ஒரு திங்ஸ் எடுத்துட்டு வர சொன்னேன். அதை எடுத்துட்டு வந்து பாதி ரூம்ல கொடுக்க சொன்னேன்.
ஆ சரிங்க, கொடுக்க சொல்றேன்.
நிஜம் தானா இல்லை நிழல் தானா? பதில் கேட்கிறேன் கிடைக்காதா? உன் பேரை நான் எழுதி என்னை நான் வாசித்தேன்.
எங்கேயோ என்னை தேடி உன்னில் தான் சந்தித்தேன். அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும். உதிர்ந்து போன மலரின்
ஏண்டா எதுக்கடா என்னை இப்படி கொன்னுட்டு இருக்க? உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையாடா? இல்லைன்னு மட்டும் சொல்லாத, எனக்கு தெரியும் உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ அதை உள்ளுக்குள்ளேயே வச்சு மறைச்சிட்டு இருக்க. எதுக்குடா இப்படி மறைக்கணும்? விச்சு ப்ளீஸ் தான் விச்சு, ஒரு ஒரு நாளும் நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்க. அண்ணன் எனக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாக்குறாருடா. டேய், இதுக்கு மேல என்னால அன்னைக்கு எதையும் சொல்லாம இருக்க முடியாது. இதுக்கு மேல என்னால அமைதியாவும் இருக்க முடியாது. ஆகிறது ஆகட்டும்னு நான் அன்னைக்கு எல்லாத்தையும் சொல்லதான் போறேன். நீயே வந்து உன் காதல ஒத்துக்குவேன் ஒத்துக்குவேன்னு இவ்வளவு நாள் நான் அமைதியா இருந்துட்டேன். ஆனா நீ வர மாட்டேன்னு தெரியுது. ஆனா உனக்குள்ள காதல் இருக்கு, அதை நீ என்னைக்குமே வெளியில சொல்ல மாட்டேன். அதுக்காக என்னால அமைதியா இருக்க முடியாது. நான் யாரையும் கட்டாயப்படுத்தல. உன் கண்ணுல தெரியுது நீ என்ன விரும்புறேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. ஆனா நீ மறைக்கிற. எதுக்காக மறைக்கிற, ஏன் மறைக்கிறேன்னு எனக்கு தெரியல. அதுக்காக நான் உன்னை விட முடியாது விச்சு. உன்னை மனசுல நினைச்சுக்கிட்டு வேற ஒருத்த கையாலலாம் என்னால தாலி கட்டிக்க முடியாது. வாழ்ந்தா உன் கூட மட்டும்தான் வாழ்வேன். இல்ல நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா செஞ்சிருவேன். ஏன்டா நான் உன்னை பார்த்தேனா, உன்கிட்ட பேசுவேனா, இல்ல உன் பக்கத்துலயாவது வந்திருப்பேனா? நீ தானடா எனக்கு பிரச்சனை என்னதோ முத ஆளா ஓடி வந்த. எதுக்கு ஓடி வந்த? அதுதானே என்ன உன்னை விரும்ப வச்சது. விச்சு, எனக்கு எங்க பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல எனக்காக நீ இனிப்படா. எனக்கு பாதுகாப்பா எல்லா இடத்துல நீ இருந்த. இப்படி எல்லா இடத்துலயும் நீ இருந்துட்டு என் வாழ்க்கையில நீ இல்லைன்னா எப்படி வச்சோம்? இல்ல விச்சு, நான் உன்னை மனசுல நினைச்சிட்டேன். உன்னை நினைச்ச மனசால வேற யாரையும் என்னால ஏத்துக்க முடியாது. நீ மட்டும்தான் என் வாழ்க்கையில, நீ மட்டும்தான். நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே கிடையாதுடா. ப்ளீஸ் என்ன விரும்புறேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்ல வச்சோம். அன்னைக்கிட்ட நான் பேச வச்சோம். அன்னைக்கு கண்டிப்பா எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை அமைச்சு தர மாட்டாரு. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் அமைச்சு தருவாரு. அன்னைக்கிட்ட நம்ம விஷயத்த சொல்லலாம்னு நினைச்சா ஆனா சொல்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனா அன்னைக்கு மட்டும் நம்ம விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா அண்ணி நம்மளை சேர்த்து வச்சிருவாங்க. அன்னைக்கிட்ட அவங்களே பேசுவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா நீதான் உன் மனசுல இருக்கிறது சொல்லவே மாட்டேங்கிறடா.
லட்டு உள்ள வரலாமாமா?
ஐயோ அண்ணா, அண்ணா வராங்களா? சரி முதல்ல இந்த புக்கை மூடி வைப்போம். ஆ வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா.
லட்டு என்னம்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சேச்சே அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா, வாங்கண்ணா. என்னண்ணா இந்த டைம்ல?
அது ஒன்றும் இல்லை லட்டு, அண்ணன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். அதுக்காக தான் நைட் டைமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வந்திருக்கேன். லட்டுக்கு தூக்கம் வருதா என்ன? பேசலாம்ல?
இல்லைண்ணா எனக்கு தூக்கம் வரல. வாங்க நீங்க வாங்கண்ணா, உட்காருங்க.
ம் வரேம்மா. என்ன லட்டு ஏதோ படிச்சுட்டு இருக்க போல இருக்கேன். காலேஜ் முடிஞ்சும் ஏதோ படிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது என்ன புக்கு கூட?
இல்லைண்ணா, இது சும்மா லைப்ரரியில இருந்து கொண்டு வந்தேன். அப்பப்போ போர் அடிக்குதுல, அதெல்லாம் படிக்கிறதுக்காக கொண்டு வந்த அந்த புக்குண்ணா. இது வேற ஒன்றும் இல்லை. பூஜா வேற வேற லேட் ஆகுதா, அதான் அவங்க வர வரைக்கும் கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கலாமே படிச்சுட்டு இருந்தேண்ணா.
ம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜா வந்துருவான்னு நினைக்கிறேன். சரி லட்டு, ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னேன்ல.
சொல்லுங்கண்ணா, என்னென்ன முக்கியமான விஷயம்?
வேற ஒன்றும் இல்லைம்மா, அண்ணன் ஏற்கனவே உனக்கு சொன்னதுதான். உன் கல்யாணத்தை பற்றி பேசியிருந்தால, இப்போ அதை பற்றி பேசதாம்மா வந்திருக்கேன்.
அண்ணா, நான் அன்னைக்கு சொல்லணும்னு நினைச்சேன். எதுக்குண்ணா இவ்வளோ அர்ஜென்ட்டா எனக்கு மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இப்போதானே காலேஜ் முடிஞ்சது, நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வீட்டில் இருக்கேனே, அப்புறமா இதை பத்தி பேசலாமே.
லட்டு, என்ன கல்யாணம் ஆனது பயமா இருக்கா? அப்படிலாம் பயப்படாதம்மா. இங்க பாரு லட்டு, நீ மேற்கொண்டு படிக்கணும்னாலும் தாராளமாக படிக்கலாம். அது மட்டும் இல்லை, அண்ணன் உன்னை ரொம்ப தூரம்லாம் கொடுக்கல, இங்கே தான், என் பக்கத்துலேயே தான். இப்போவே ஒரு நல்ல வரன் வருது. ம், அதான் எதுக்கு இந்த வரனை விடுவானேன்னு தான் முடிவு பண்ணிட்டேன். நீ என்ன பார்க்குற? உனக்கு ஒரு மாப்பிள்ளையும் பார்த்தாச்சு.
என்ன என்னென்ன சொல்றீங்க? மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா?
லட்டு, எதுக்கும் இப்போ பதறான்? என்ன பயமா இருக்கான்? எதை நினைச்சும் பயப்படாத, அண்ணன் எப்பவுமே உன் பக்கத்துல தான் இருப்பேன். இங்க பாரு லட்டு, பையன் ரொம்ப நல்ல பையன். நான் பையனை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் விசாரிச்சுட்டேன். நான் விசாரிச்ச வரைக்கும் பையன் ரொம்ப நல்ல பையன்.
அண்ணா இல்லைண்ணா, நான் இப்போதைக்கு கல்யாணமே வேணாம்னு சொல்றேன். நீங்க என்னன்னா மாப்பிள்ளலாம் பார்த்துட்டு வந்துட்டீங்க. இல்லைண்ணா, இப்போ இதெல்லாம் வேண்டாமே.
லட்டு, பையனோட போட்டோவை கொடுக்குறேன் பாரு. உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கல்யாணம், சரியா? நீ பார்த்துட்டு நிதானமா சொல்லு, உனக்கு ஓகேவா இல்லையான்னு, சரியா? அண்ணன் உன்னை எப்பவுமே வற்புறுத்தவே மாட்டேன். எல்லாமே உன் இஷ்டம் தான். உனக்கு ஓகேனா மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை நான் பண்ணுவேன். இல்லைன்னா எதுவும் கிடையாது, எல்லாமே ட்ராப் பண்ணிடுவேன். ஓகே சார், உள்ள வரலாமா சார்? ஆ வாடா வச்சு உள்ள வா. சார், நிலா குட்டி தான் சொன்னான், நீங்க பாரதி ரூம்ல இருக்கீங்க, உங்களை வந்து பார்க்க சொல்லி. அதான் சார் வந்தேன். சொல்லுங்க சார். என்ன சார்? உன்னை என்ன வேலையா அனுப்புனேன்? என்ன ஆச்சு அந்த வேலை? அதை பத்தின டீட்டெயில்ஸ் கேட்க தான் நான் உன்னை இங்கே வந்து பார்க்க சொன்னேன். என்ன நான் சொன்னதெல்லாம் பண்ணியா? ஆ ஆமாம் சார், அதெல்லாம் பார்த்துட்டு ஏதோ இப்போதான் சார் வீட்டுக்கே வரேன். சாரி வச்சு, என்னால் உனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா சாரி. சரி சார். என்ன சார்? அப்படிலாம் எதுவும் இல்லை சார். நீங்கள் கேட்ட மாதிரி நான் எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் சார். இங்கேயே சொல்லு, லட்டுவும் கேட்கட்டும். இப்போ லட்டு கிட்ட இந்த விஷயமா தான் பேசிட்டு இருக்கேன். நீயும் சொல்லு, அது லட்டுவும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அண்ணா என்னண்ணா, எதை பத்தினா?
இப்போ நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு இருந்தேனா, அதாம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு சொன்னேனே, அவரை பற்றின டீட்டெயில்ஸாக விச்சு விட்டு கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். விச்சு போய் இப்போ எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கான். அண்ணன் சொன்னாலும் நம்புவே நம்ப மாட்டேன்னு தெரியாதுல, உன் ஃப்ரெண்டு விச்சு அவன் சொன்னா நம்புவேனா? அதான் அவனை விட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ண வர சொல்லியிருக்கேன். இப்போ அவன் சொல்லுவான், கேட்டுக்கோ. அதுக்கு முன்னாடி நீ அவனோட போட்டோவை பார்த்துரு, சரியா? போட்டோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விச்சு சொல்ற டீட்டெயில்ஸையும் கேட்டுட்டு உன் மனசுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு இந்த அண்ணா கிட்ட சொல்லு, சரியா? ஆனா அண்ணாக்கு பிடிச்சிருக்கா பாத்துக்கா.
அண்ணா இப்போ சொன்னலண்ணா, இப்போதைக்கு இது வேணான்னு.
லட்டு, நீ எல்லாத்தையும் பாருமா, ஃபோட்டோஸை பாரு, அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் கேளு, அதுக்கப்புறமா சொல்ல.
இல்லைண்ணா, அது வந்து
லட்டு, நான் தான் சொல்றேன்னா உன் விருப்பத்தை மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனா அண்ணாக்காக ஃபோட்டோவை பாரு, அதுக்கப்புறமா சொல்ல. இந்த லட்டு.
இவரு இவரு இவர் அந்த ரகுவோட அண்ணன்ல? இவர் எப்படி அண்ணனுக்கு தெரியும்? நீங்க உங்க முடிவை சொல்லுவீங்க, முதல்ல அதை சொல்ல சொல்லுங்கண்ணா.
அதான் என் லட்டுன்னு சொல்றது. இதோ இப்பவே சொல்ல சொல்றேன். வச்சு ஓகே சூப்பர் தான். அப்புறம் மேற்கொண்டு சொல்லு, பாரதி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்ல.
என்ன அண்ணன் கோவப்படாம இருக்க?
அப்புறம் பொண்ணுங்கன்னா அவர் ரொம்ப மதிப்பாரு சார். எந்த பொண்ணுக்கிட்டையும் இது வரைக்கும் அவர் பெருசாக பேசுனது இல்லை சார். எல்லாரையும் ரொம்ப நல்ல விதமாக தான் சார் நடத்தியிருக்காரு. எல்லாரையும் மதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க சார். அவ்வளோதான் சார். போதும் போதும் வச்சோம், இது வரைக்கும் நீ சொன்னதே போதும். அதுக்காக பர்சனல் லைஃபாக அது கொண்டு வரக்கூடாதுல்ல. அஃபிஷியல் வேறு, பர்சனல் வேறு. பர்சனலாக பார்க்கும்போது ஓவரால் அவங்க ஃபேமிலி ரொம்ப நல்ல ஃபேமிலிமா. விச்சு விச்சு கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லை, நானும் கேட்டு விசாரிச்சுட்டேன்.
நீ போய் மாப்பிள்ள பாப்பா. இதுக்கு மேல இந்த பாரதி சும்மா இருக்க மாட்டான்.
என்ன பேசுறதுக்கு இருக்கு? அதெல்லாம் எதுவும் பேசுறதுக்கு இல்லை, நான் போறேன்.
இப்ப மட்டும் இந்த இடத்த விட்டு போன
சார் அவருக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய பார்த்துருக்காரு.
இப்படா வேற யாரையோட கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
பாரதி, அவர் ரொம்ப நல்லவருமா. பேசுறேன், எதுக்கு இப்ப இந்த வார்த்தைலாம் பேசுறேன்?
உண்மையை தானே சொல்றேன். மனசுல ஒண்ணு நினைப்பானா, அப்புறம் அவனை கல்யாணம் பண்ணிப்பானா? நீ என்ன விரும்புறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுலயும் இந்த பாரதி தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு வச்சு, எனக்கு நல்லா தெரியும். நீ என்னதான் விரும்புறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அதை நீ வெளிக்காட்ட மாட்டேங்கிற. என்னதானே உன் பிரச்சனை?
என் மனசுல நீ இல்ல. எத்தனை தடவை கேட்டாலும் நான் இதை தான் சொல்லுவேன். நான் உன்னை விரும்பல, நீ என் மனசுலயும் இல்ல. கெடுடி,
திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொன்ன நான் பொல்லாதவளா இணையா வந்து நின்னு விட்டுட்டு போக வேண்டியதானே? இக்கட கெட்டு போட்டவனை விட்டுட்டு போக வேண்டியதானடா? இதுக்கு நான் எல்லா இடத்துலையும் எனக்கு தனியா இருந்தேன். நான் வேணாம் வேணாம்னு உன்னை தூக்கி
நீ என் மனசுல கிடையாது. உனக்கு துணையா வந்த, உனக்கு பாதுகாப்பா வந்தேன்னு சொல்றீங்க. அதெல்லாம் உன்னை என் மனசுல நினைச்சிட்டேங்கிறதுக்காக இல்ல, என் நிலாக்குட்டி சொன்னதுக்காக தான் வந்தேன். நீ நினைக்கிற மாதிரி நானா ஒண்ணு உனக்கு பாதுகாப்பா வரல.